முருகன் தன் பக்தர்களை சோதித்த பின்னரே அருள்வது வழக்கம். இந்த சோதனையே முருகனின் மீது நாம் கொண்ட அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்தும். பழனிமலை ஏறுதல், காவடி எடுத்தல் போன்ற கடுமையான விரதங்களை கடைபிடிக்கும் போது உடல் கஷ்டங்கள் நீங்கி மனத்தெளிவையும் திட சித்தத்தையும் அருள்கிறார். அகங்காரம் நீக்குதல். ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு அதன் மூலம் அவரது தமிழ் புலமையின் சிறு செருக்கை, அகங்காரத்தை நீக்கி முழுமையான ஞானத்தை அருளினார். கள்ளம் கபடம் இல்லாத தூய மனதுடன் அவரை வழிபடும் போது உன்னுடன் இருக்கிறேன் என்று உணர்த்தும் விதமாக மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சியையும் அமைதியையும் நிரப்புகிறார். வேலால் வினைகள் நீக்கி அருளுதல். முருகனின் வேல் என்பது வெறும் ஆயுதம் அல்ல, அது ஞான சக்தியின் வடிவம். பக்தர்களுக்கு வரும் எல்லா தடைகளையும் வேலின் துணையால் தகர்த்தெறிந்து அருள் புரிவார். திருமுருகாற்றுப்படையில் உள்ளபடி பக்தன் மனதில் ஒரு முறை முருகா என்று நினைக்கும் போதே அவரது அஞ்சு முகம், பயத்தை நீக்கும் ஆறு முகம் தோன்றும். வேல் தோன்றி பயம் நீங்கி நிம்மதி கிடைக்கும். கந்த சஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசம் போன்ற பாடல்களை மனமுருக படிக்கும்போது பல் பிணிகள், தீராத நோய்கள், செய்த வினைகள், கர்ம வினைகள் மற்றும் பல்கோடி பாதகங்களையும் பாவங்களையும் வேலழித்து அருள் செய்கிறது. கந்தர் அலங்கார பாடல்களை கூறி திருநீறு அணிந்து வழிபட்டால் பிரம்மன் எழுதிய மோசமான தலையெழுத்தையும் முருகன் மாற்றியமைத்து சாதகமான நன்மைகளை செய்வார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். குருவாகி ஞானம் அருளுதல். முருகன் தன் பக்தர்களுக்கு கேட்ட வரங்கள் மட்டுமல்லாமல் ஞானத்தை போதித்து பிறவா பெருவாழ்வையும் அருள்பவர். குருவின் வடிவம். சுவாமி மலையில் தன் தந்தையான சிவபெருமானுக்கே குருவாக இருந்து பிரணவத்தின் பொருளை உபதேசித்தது போல தன்னை உண்மையாக சரணடையும் பக்தர்களுக்கு சற்குருவாக இருந்து ஞானத்தை தருவார். மரணமிலா பெருவாழ்வு. போகர் போன்ற சித்தர்கள் முருகனின் அருளை பெற்றே நவபாஷாண சிலையை செய்து மரணமிலா பெருவாழ்வுக்கான வழியை கண்டடைந்தார்கள். இது நிலையற்ற செல்வங்களை கடந்து அழியாத பொருளை அடையும் மார்க்கத்தை முருகன் காட்டுவதை குறிக்கும். உடனிருப்பதன் அறிகுறி. நாம் விளக்கேற்றி மனதார வழிபடும் போது விளக்கின் ஜோதி பிரகாசமாக எரியும் போதோ அல்லது வேண்டுதலின் போது ஜோதியில் சத்தம் கேட்கும் போதோ முருகன் நம்முடன் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறார். இது ஆன்மீக பாதையில் நாம் சரியான வழியில் செல்கிறோம் என்பதற்கான நேர்மறையான சகுனமாகும். சுருங்கச் சொன்னால் முருகனின் அருளை பெற நமக்கு தேவை ஓம் சரவணபவ் என்னும் மந்திரத்தின் மீது மாறாத அன்பும் இடைவிடாத நம்பிக்கையும் மட்டுமே. நீங்கள் அழைக்கும் ஒரு குரலில் ஓடி வந்து அருள் செய்யும் தயாநிதி அவர்.